அன்பு நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வரலாற்றில் பல மன்னர்கள் கொடுங்கோல் ஆட்சி செய்தார்கள். மிகவும் மோசமான கொடுங்கோலர்கள் என்று வர்ணிக்கப்பட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் ஒருவராக வரலாற்றில் வர்ணிக்கப்பட்டவர்தான் முகலாய பேரரசன் அவுரங்கசீப். அதற்கு அடிப்படை காரணமாக சொல்லப்பட்டது வாரிசு உரிமையை கைப்பற்றுவதற்காக, அரச பதவியை கைப்பற்றுவதற்காக, அரசனாக மகுடம் தரிப்பதற்காக தன் உடன் பிறந்த சகோதரர்களுடன் வாளெடுத்து போரிட்டு சகோதரர்களையே கொன்று ஒழித்துவிட்டு அரசாட்சியை கைப்பற்றியவன் அவுரங்கசீப். அவருடைய தந்தை ஷாஜகானை வீட்டுக்குள்ளே கைது செய்து சிறையில் அடைத்தான் என்று கூட சொல்லப்பட்டதுண்டு. அப்படிப்பட்ட அவுரங்கசீப் அவருடைய ஆட்சி காலத்தில் என்ன நிகழ்த்தினார் என்பதை பற்றியெல்லாம் இப்பொழுது சற்று விரிவாக காண்போம். வரலாற்றில் கொடுங்கோலன் என்று வர்ணிக்கப்பட்ட அவுரங்கசீப் ஒரு முக்கியமான காரியத்தை செய்தான். அது என்னவென்று கேட்டால், அவுரங்கசீப் ஆட்சி காலத்தில் உணவுப் பொருட்களின் விலைவாசி ஏறாமல் பார்த்து கொண்டான். விலைவாசி உயராமல் பார்த்து கொள்வதற்கென்று ஒரு குழுவை நியமித்தான். அந்த குழு தினமும் காலையில் ஒவ்வொரு உணவுப் பொருளின் விலையும் காய்கறிகளின் விலையும் அன்றைய மார்க்கெட் நிலவரமும் அவருக்கு உடனுக்குடன் தகவல் தெரிவிக்கப்பட வேண்டும். அப்படி உடனுக்குடன் தகவல் தெரிவிக்கவில்லை என்றால் அந்த அதிகாரிகளுக்கு எப்படிப்பட்ட கொடுமையான தண்டனை கிடைத்திருக்கும் என்று நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. அப்படி உணவுப் பொருளின் விலைவாசி ஏறாமல் பார்த்து கொண்டதிலே அவுரங்கசீப்புக்கு மிகப்பெரிய திறமை இருந்தது. அந்த திறமையின் மூலம் உணவுப் பொருள் விலை ஏறாமல் பார்த்து கொண்டதால் கொடுங்கோலன் என்று வர்ணிக்கப்பட்ட அவுரங்கசீப்புக்கு எதிராக மக்கள் எந்த இடத்திலும் கிளர்ந்து எழவில்லை. காரணம், உணவுப் பொருள் விலை ஏறாமல் பார்த்து கொண்டது. இரண்டாவது, அவுரங்கசீப் ஒரு நேர்மையாளனாகவே வாழ்ந்தான். எப்படி என்று கேட்டால், அரச வருமானத்திலிருந்து ஒரு சிறு பகுதியை கூட அவுரங்கசீப் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதை எடுத்து அவுரங்கசீப் தன்னுடைய சொந்த வாழ்க்கைக்கு பயன்படுத்தி கொள்ளவில்லை. தன்னுடைய சுகபோகங்களுக்காக அவுரங்கசீப் அரச வருமானத்தை பயன்படுத்தி கொள்ளவில்லை. அவர் திருக்குரானை மொழிபெயர்த்தார்.
திருக்குரானை பல மொழிகளிலே மொழிபெயர்த்து அதன் மூலம் வந்த வருமானத்தை வைத்துத்தான் அவர் தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டார் என்று வரலாறு சொல்கிறது. இன்னொரு முக்கியமான செய்தி என்னவென்று கேட்டால், எந்த ஒரு அரசனும் ஆட்சிக்கு வந்துவிட்டால் அவருக்கு ஆசிரியராக இருந்தவர்களுக்கு வாரி வழங்குவார்கள், அள்ளி கொடுப்பார்கள். அரசிலிருந்து ஏராளமான களஞ்சியங்கள் அவர் வீட்டுக்கு போகும். அதன் மூலம் அந்த ஆசிரியர் அற்புதமாக வாழலாம், வசதியாக வாழலாம். ஆனால் அவுரங்கசீப் செய்த காரியம் என்ன தெரியுமா? அவுரங்கசீப்புடைய ஆசிரியரிடமிருந்து அவுரங்கசீப்பிற்கு ஒரு கடிதம் வருகிறது. அந்த கடிதம் அவுரங்கசீப் பார்த்துவிட்டு அந்த கடிதத்திற்கு அந்த ஆசிரியருக்கு ஒரு மறுப்பு எழுதுகிறான் அவுரங்கசீப். நீங்கள் எனக்கு ஆசிரியராக இருந்ததற்காக நான் மிகவும் வருத்தப்படுகிறேன். நீங்கள் எனக்கு ஆசிரியராக இருந்தது எனக்கு மிகப்பெரிய வேதனை, எனக்கு மிகப்பெரிய பாவம். நீங்கள் எனக்கு ஒரு நல்ல ஆசிரியராக இருந்திருந்தால் நான் உங்களை எங்கோ வைத்து போற்றிருப்பேன். நீங்கள் எனக்கு ஒரு சிறந்த ஆசிரியராக இருந்ததில்லை. மாவீரன் அலெக்சாண்டருக்கு கிடைத்த அரிஸ்டாட்டிலை போல நீங்கள் எனக்கு ஒரு நல்ல ஆசிரியராக இருந்திருந்தால் மாவீரன் அலெக்சாண்டர் அரிஸ்டாட்டிலுக்கு செய்ததை விடவும் அதிகமாக உங்களுக்கு செய்திருப்பேன். ஆனால் நீங்கள் எனக்கு கற்பித்ததெல்லாம் எனது வாழ்க்கைக்கு தேவைப்படாதவை. நாளை அரச உரிமை கைப்பற்றுவதற்காக உடன் பிறந்த சகோதரர்களுடனேயே வாளெடுத்து போரிட வேண்டியிருக்கும் என்று நீங்கள் எனக்கு ஒரு கல்வியை கற்பித்திருந்தால் நான் உங்களை ஒரு நல்ல ஆசிரியராக போற்றியிருப்பேன். எதற்கும் பயன்படாத அரேபிய மொழியை கற்றுக்கொள்வதற்கு பனிரெண்டு ஆண்டு காலம் என்னை நிர்பந்தப்படுத்தினீர்கள். அந்த மொழி இன்று வரை எனக்கு வாழ்க்கையில் தேவைப்படவில்லை. அதற்கு மாற்றாக அரசை எப்படி நடத்த முடியும், எப்படி நிர்வாகத்தை நடத்த வேண்டும், எப்படி மக்களுக்கு தேவையானதை செய்ய வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் எனக்கு ஒரு கல்வியை நீங்கள் போதித்திருந்தால் உங்களை நான் மெச்சியிருப்பேன், உங்களை போற்றியிருப்பேன். முகலாய பேரரசை விட மிஞ்சிய பேரரசுகள் எதுவும் இல்லை. இங்கிலாந்து, பாரசீகம், கிரேக்கம், ரோமாபுரி போன்றவைகள்லாம் சூனிய பிரதேசங்கள் என்று உலகத்தை பற்றி மிகவும் மோசமான ஒரு கல்வியைத்தான் எனக்கு தந்தீர்கள். முகலாய பேரரசை தாண்டி மற்ற பேரரசுகள் உலகத்தில் இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் நீங்கள் எனக்கு போதித்திருந்தால் நீங்கள் எனக்கு ஒரு நல்ல ஆசிரியர் என்று எண்ணி நான் உங்களுக்கு இந்த அரசவையில் ஒரு உயர்ந்த இடத்தை அளித்திருப்பேன். ஆனால் நீங்கள் எனக்கு கற்றுத்தந்த கல்வி இன்று வரை எனக்கு வாழ்க்கையில் எந்த இடத்திலும் பயன்படவில்லை. நான் ஆட்சி அதிகாரத்தை நிர்வாகி நிர்வாகம் செய்வதற்கு நீங்கள் கற்றுத்தந்த கல்வி பயன்பட்டிருக்குமானால் உங்களை நான் உயர்ந்த இடத்திலே வைத்து போற்றியிருப்பேன்.
நான் உங்களுக்கு ஏதேனும் கைமாறு செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் கூட என்னுடைய மனச்சாட்சி மறுக்கிறது. நீங்கள் எனக்கு ஒரு சிறந்த ஆசிரியராக இருந்ததில்லை. அலெக்சாண்டருக்கு வாய்த்த அரிஸ்டாட்டிலை போல நீங்கள் எனக்கு இல்லை. நீங்கள் ஒரு மோசமான ஆசிரியராகத்தான் இருந்தீர்கள். ஆகவே எனக்கு ஏதாவது நீங்கள் கைமாறு செய்ய வேண்டும், எனக்கு ஏதாவது நன்மை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் எங்கிருந்து புறப்பட்டு வந்தீர்களோ அங்கேயே போய் தங்கிக் கொள்ளுங்கள், மீண்டும் என்னுடைய முகத்தில் விழிக்காதீர்கள் என்று அவருடைய ஆசிரியரை பார்த்து மிகவும் கோபத்தோடு ஒரு கடிதத்தை அவுரங்கசீப் எழுதினார் என்று சொன்னால் அன்றைக்கு கல்வியை பற்றி அவுரங்கசீப்பின் பார்வை எப்படி இருந்தது என்பதற்கு இந்த கடிதமே மிகச்சிறந்த முன் உதாரணம். ஒரு ஆசிரியர் எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு அவுரங்கசீப்புடைய கடிதம் இன்று வரை ஆதாரமாக இருக்கிறது. இதை போல இன்னும் பல வரலாற்று செய்திகளை நம்முடைய யூடியூப் சேனலில் பதிவு செய்வோம் என கூறிக்கொண்டு மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.